வணக்கம் மக்களே. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சாட்டர்டே எபிசோடுக்கான முதல் ப்ரோமோ எப்பவுமே கொஞ்சம் லேட்டா தான் வரும். அது மாதிரி இன்னைக்கு ரொம்பவே லேட்டா வந்திருக்கு. பட் லேட்டா வந்தாலும் கண்டிப்பா ப்ரோமோல பயங்கரமான விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா எனக்கு என்னமோ அந்த ப்ரோமோ கொஞ்சம் எனர்ஜியா இல்ல ப்ரோ. ஏன்னா சேதனே ரொம்ப லோவா பேசிட்டு இருக்காப்ல, அண்ணங்கிட்டே அந்த ஒரு பவர் இல்ல, அண்ணன் ஏதோ எனர்ஜியே இல்லாத மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கிருமி இருந்துச்சு, கிருமி எல்லாரும் கடிச்சு வச்சுச்சுப்பா, எல்லாருக்கும் டெங்கு வந்துச்சுப்பா அப்படின்னு மாதிரி ரொம்ப லோவா பேசிட்டு இருக்காப்ல. அண்ணங்கிட்டே எனர்ஜி இல்லை அப்படிங்கும் போது இந்த எபிசோட்ல எனர்ஜி இருக்குமா தெரியல. மேபி அண்ணன் ஷூட்டுக்கு லேட்டா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவசர அவசரமா பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு. எபிசோட் நல்லா இருக்கும் நம்புறேன். ஏன்னா கண்டென்ட் நிறைய இருக்கு பாத்தீங்களா, அதனால கண்டிப்பா எபிசோட் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி ஓகே, இந்த முதல் ப்ரோமோல அண்ணன் எந்தெந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாங்க அதை பத்தி பாத்துடலாமா? அண்ணன் வந்த உடனே எந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்கன்னா, வீட்டுக்குள்ள கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல பதட்டமா இருக்க புலவர் கெட்டப்ப நம்ம ஒரே ஒருத்தருக்கு தான் கொடுத்தோம். இப்படியே பதட்டமா இருக்க புலவர் கெட்டப்ப ஒருத்தருக்கு தான் கொடுத்தோம், அதுதான் கிருமி. ஆனா வீட்டுக்குள்ள பல பேர் பதட்டமா இருக்காங்க. ஒருவேளை அந்த கிருமி வந்து எல்லாரையும் கடிச்சு வச்சிருக்குமோ, இந்த கிருமி எல்லாரையும் கடிச்சு வச்சனால வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பதட்டமா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்க்கணும்னு சொல்லி அண்ணன் சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய கிளிப்ஸ் ஓட்டுறாங்க. அது என்ன கிளிப்ஸ் அப்படிங்கறது நீங்களே பார்த்திருப்பீங்க. அதுதான் அந்த டாஸ்க்ல அந்த ஜுவல்ஸ் எடுக்கிறவங்க பேர்ல ஒரு சம்பவத்தை பண்ணாங்களே, நகை எடுக்கிறவங்க பேர்ல போயிட்டு நகையை உருட்டிட்டு உண்மையான நகையை போட்டுட்டு போலி நகையை தூக்கிட்டு வெளியே ஓடணும்ல, அந்த விஷயத்தை தான் அங்க காமிக்கிறாங்க. அங்க சுபிக்ஷா அவர்கள் அவங்களுக்கான நகையை தூக்கி கையில வச்சிருக்காங்க. சோ சுபிக்ஷாக்கு பாராட்டுகள் இருக்குது. அடுத்ததா என்ன கிளிப் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வினோத் அண்ட் பிரஜன் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி மூக்க மூக்க உரசிப்பாங்கல்ல, அந்த கிளிப் அங்க வச்சிருக்காங்க. சோ அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ரோஸ்ட் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காமு மாமா ஆமா மாமா நகை எடுக்க போறாங்க பேர்ல அவர் பைக்கில் வச்சிருந்த நகையை தூக்கிட்டு என்கிட்ட இருக்கு என்கிட்ட இருக்கு என்கிட்ட இருக்குன்னு ஓடினாப்புல. எனக்கு தெரிஞ்சு அந்த விஷயத்தை பத்தி பேசுவாங்க. ஆனா காமுக்கு அந்த இடத்துல ரோஸ்ட் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா காமு பெருசா தப்பு பண்ணல, அவர் போனாரு, ட்ரை பண்ணாரு, உண்மையான நகையை கீழே போட்டு போலி நகையை தூக்கிட்டு வெளியே ஓடினாரு. பட் இந்த விஷயங்களை அட்ரஸ் பண்ணுவாங்க. பட் இதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ரே இருக்கு. எப்படி இதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ரு இருக்கு. அதுக்கு அடுத்தது அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, யாராச்சும் பாயிண்ட பிடிச்சி பேசிட்டாலும் பதட்டமா இருக்காங்க, அதே மாதிரி யாருக்காச்சும் பாராட்டுகள் வந்தாலும் பதட்டமா இருக்காங்க. இந்த பதட்டத்தை எல்லாத்தையுமே நம்ம ஒரு பக்கெட்ல போட்டு, எப்படியே இந்த பதட்டத்தை எல்லாத்தையுமே ஒரு பக்கெட்ல போட்டு நடு வீட்டுல கொண்டு போய் வச்சு பேசலாம்னு சொல்லி அண்ணன் சொல்றாங்க. அப்ப இருக்கு காய்ஸ், எனக்கு தெரிஞ்சு தரமான சம்பவம் இருக்கு. இது யாரை பத்தி சொல்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதா? இந்த பாயிண்ட் பிடிச்சி பேசிட்டாலும் பதட்டம், பாராட்டுகள் வந்தாலும் பதட்டம், இந்த பதட்டத்தை எல்லாத்தையுமே பக்கெட்ல தூக்கி போட்டு நடு வீட்டுல கொண்டு வச்சு பேசுன்னு சொல்லி சொல்றது வியானா அவர்கள் விக்ரம் அவர்களுக்கான டாபிக் தான். ஏன்னா வியானா விக்ரம் டாபிக் வந்து கடந்த ரெண்டு நாட்களா ரொம்பவே ஓவரா போயிடுச்சு. ஏன்னா வியானா பொறுத்தவரைக்கும் அதை வச்சு எப்படியாச்சும் விக்ரம டவுன் பண்ணணும்னு சொல்லிட்டு பல விதங்களை ட்ரை பண்ணாங்க. பட் டவுன் பண்ண முடியல, ஓகேவா? ஏன்னா விக்ரம் வந்து திருப்பி ரெண்டு கொஸ்டின் கேட்டதுக்கு வியானா கிட்ட பதில் இல்லாம நேத்து உட்கார்ந்து ஒப்பாரி வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த பக்கெட் மேட்ல யார் மேல அதிகமான தப்பு இருக்குன்னா ரம்யா மேலதான் அதிகமான தப்பு இருக்கு. ஏன்னா ரம்யா தான் அவங்களுக்கான தலை பதவியை மிஸ்யூஸ் பண்ணி அந்த நகையை ஆட்டையை போடுறதுக்காக விக்ரம அந்த இடத்த விட்டு கிளப்பணும்னு சொல்லிட்டு விக்ரம் ரெஸ்ட் ரூம்க்குள்ள ஒரு வாளி இருக்கும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரம்யா தான் சொன்னாங்க, ஓகேவா? ரம்யா தான் சொன்னாங்க. பட் ரம்யாவை இந்த விஷயத்தை பண்ண வச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா வியானா, விஜே பார்வதி மூணு பேருமே பிளான் போட்டு தான் வந்தாங்க. ஏன்னா விஜே பார்வதி சொன்னாங்க எப்படியாச்சும் விக்ரம் அந்த இடத்த விட்டு கிளப்பிரு, எப்படியாச்சும் கிளப்பிட்டேன்னா இப்பவே நம்ம வந்து டப்புன்னு பெட்ஷீட்டை போட்டு அதை எடுக்க ட்ரை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப ரம்யா என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே நான் என் தலை பவரை யூஸ் பண்ணி அவன் அந்த இடத்த விட்டு கிளப்புறேன்னு சொல்லிட்டு ரம்யா வந்து விக்ரம்கிட்ட சொல்லியிருப்பாங்க, பாத்ரூம்ல ஒரு வாள் இருக்கு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு. அப்ப விக்ரம் என்ன பண்ணிருப்பாரு, சரி ஓகே தலை சொல்றாங்க நம்ம கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு விக்ரம் போய் அந்த வாளி எடுத்துட்டு வந்து நடு வீட்டுல வச்சிருப்பார். இதை சொன்னது யாரு, ரம்யா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ரம்யா சொன்னதை விக்ரம் செஞ்சிருப்பார், அவ்வளவுதான். தலை சொன்னதை அசிஸ்டன்ட் தலை செஞ்சிருப்பார், முடிஞ்சு போச்சு அங்க டாபிக். ஆனா வியானா அந்த டாபிக் எப்படி திருப்பினாங்கன்னா, அது யாரை எடுத்துட்டு வந்தா, எதுக்கு கேட்காம எடுத்துட்டு வந்தீங்க, எப்பவுமே கேட்டு தானே எடுத்துட்டு வருவீங்க, அது என்னோட வாலி, அப்ப என்னோட ட்ரெஸ்ன்னு சொல்லி தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்தீங்களா, எப்படி எப்படி வியானா எப்படி பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. வியானா வந்து விக்ரம ரொம்ப அசிங்கப்படுத்துற மாதிரி, இது என்னோட இன்னர்ஸ், இது என்னோட ட்ரெஸ், அப்ப என்னோட ட்ரெஸ்ன்னு சொல்லி தெரிஞ்சுதான் நீங்க எடுத்துட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு விக்ரம் மேல பழிய போட்டிருப்பாங்க. இது எப்படின்னா, விக்ரம்க்கு வந்து வியானா மேல ஒரு மாதிரி காண்டு மாதிரியும், அதனால வியானாவை அசிங்கப்படுத்த விக்ரம் அவர்கள் வியானாக்கான இன்னர் சுத்திட்டு வந்து நடு வீட்டுல வச்ச மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா விக்ரம் அப்படி பண்ணல, ரம்யா சொன்னதுக்காண்டி வாழை எடுத்துட்டு வந்தார், ஓகேவா. ஆனா அங்க அந்த டாபிக்கை வியானா அப்படி வேனுக்குனே பெருசாக்கி பெருசாக்கி ஏன் இதுன்னு சொல்லி தானே எடுத்துட்டு வந்தீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, என்கிட்ட கேட்டிருக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு விக்ரம அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அங்க இருந்து ஒரு குரல் வந்திருக்கும், அதுதான் நம்ம அரோரா. நான் சொன்னேன்ல, அரோரா அவர்கள் தான் அந்த கிண்டி பாத்தியா அப்படிங்கிற விஷயத்த சொன்னது. நீங்க தான் பல பேர் சுபிக்ஷான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க, சுபிக்ஷா கிடையாது, அரோரா. அரோரா தான் சொல்லுவாங்க, ஏமா ஓன் ட்ரெஸ்ன்னு எப்படிமா தெரியும் அவருக்கு, அவர் என்ன கிண்டி பார்த்தா எடுத்துட்டு வருவான்னு சொல்லி அரோரா சொல்லியிருப்பாங்க. பட் இந்த கிண்டி பார்த்தா எடுத்துட்டு வருவாங்க அப்படிங்கிற டாபிக் எனக்கு தெரிஞ்சு தப்பான விஷயம் மாதிரி எனக்கு தெரியல. பட் இதை பிடிச்சி வச்சு பல தற்கொலைகள் கதறிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவுதான் அறிவு இருக்கு, அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்கள மாதிரி தான் அவங்களுக்கான அறிவு இருக்கு. அந்த வகையில வியானா வீட்டுக்குள்ள பொய்க்கோழி எப்படி பேசுச்சுன்னா, கிண்டி பார்த்து எடுத்துட்டு வந்தியான்னு கேட்டதை விக்ரம் கேட்கல, அது அவர் தட்டி கேட்டிருக்கணும்ல, நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அப்ப யாரோ ஒருத்தர் அங்கிருந்து ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க, அவர் என்னமா கிண்டி பார்த்தா எடுத்துட்டு வருவான்னு சொல்லிட்டு, அப்போ விக்ரம் அந்த இடத்துல கேட்டுக்கணும்னு சொல்லிட்டு வியானா அந்த டாபிக்கை திரும்பிய விக்ரம் மேல திருப்ப பார்த்திருப்பாங்க. நியாயப்படி இந்த டாபிக்கை விக்ரம் கிட்டே கொண்டு வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் நியாயப்படி யார்கிட்ட கேட்கணும், ரம்யா கிட்ட கேட்கணும். ரம்யா இந்த வாலியை நீங்க எதுக்கு எடுத்துட்டு வர சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டுக்கணும். ரெண்டாவது அரோரா பார்த்து, அரோரா அது என்ன கிண்டி பார்த்துன்னு சொல்ற, அது என்ன தேவையில்லாத பேச்சுன்னு சொல்லிட்டு அரோரா பிடிச்சி கேட்டுக்கணும். இதுக்கு இடையில விக்ரம தூக்கி போட்டு வேனுக்குன்னே விக்ரம போட்டு கும்மி இருப்பாங்க. அதை தான் அண்ணன் ரொம்ப தெளிவா பாயிண்ட் பண்ணி பேசுறாங்க. அண்ட் இதுல வியானா பத்தி தான் ரொம்ப தெளிவா பேசுறாங்க. நான் சொல்லுவேன் தெரியுமா, எப்பவுமே வீட்டுக்குள்ள ஒருத்தவங்களுக்கு பாராட்டுகள் வந்தாலும் வியானாக்கு பிடிக்காது, உடனே அந்த நபரை போட்டு அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம வியானா கிட்ட பாயிண்டா பேசினா வியானா ஓடிடுவாங்க. அதே தான் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, யாராச்சும் பாயிண்ட் பிடிச்சி பேசினாலும் பதட்டம் ஆயிருது, அதே மாதிரி யாருக்காச்சும் பாராட்டுகள் வந்தாலும் பதட்டம் ஆயிருதுன்னு சொல்ற அது வியானா தான். நம்ம பொய்க்கோழி தான். பொய்க்கோழி இன்னைக்கு பச்சையா மாட்டிக்கிச்சு காய்ஸ். எனக்கு என்னமோ பொய்க்கோழி அண்ணன் இன்னைக்கு பொரிச்ச கோழியா மாத்திருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காங்க ப்ரோ. விக்ரம டவுன் பண்ணோம், மண்டை ஃபுல்லா தான், மண்டை ஃபுல்லா வன்மம் பொறாம. யாராவது ஒருத்தர் மேல ஏறி போனா அந்த நபர் மேல அப்படியே பொறாமை அப்படியே கக்கிட்டே இருக்கணும், வா வான்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த பொண்ணு பண்ணுது. இப்போ சுபிக்ஷா வந்து அந்த டாஸ்க்ல சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அந்த செயினை எல்லாம் எடுத்து வச்சதுல. அதுல சுபிக்ஷா மேல பொறாம, நாயின்னு சொல்லிட்டா நாயின்னு சொல்லிட்டா, எப்படி நாயின்னு சொல்லலாம்? ஏங்க வீட்டுக்குள்ள சாண்ட்ரா வந்தா நாயின்னு சொல்லியிருக்காங்க, சாண்ட்ரா கிட்ட கேட்டீங்களா? வீட்டுக்குள்ள விஜய் பார்வதி பேசாத பேச்சா, வீட்டுக்குள்ள காமு மாமா பேசாத பேச்சா, அவங்க சட்டையெல்லாம் பிடிச்சி கேட்க வேண்டியதுதானே. சுபிக்ஷா அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிட்டாங்க, நம்ம கூட இருந்த பொண்ணு எப்படி மேல வளர்ந்து போலாம்? இதுதான் அந்த பொண்ணுக்கான ஒரு எச்ச மைண்ட் ப்ரோ.
இப்போ போன வாரம் திங்கக்கிழமை நாமினேஷன் ப்ராசஸ் அப்ப கூட வெளியே விக்ரம் கிட்ட நல்லா பேசிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல போயிட்டு விக்ரம நாமினேட் பண்ணிருப்பா. என்ன சொல்லி நாமினேட் பண்ணிருப்பா? எங்க கூட தான் இருக்காரு, அவர் கூட தான் நாங்களும் இருக்கோம், ஆனா அவர் மட்டும் வளர்ந்து மேல போய்கிட்டே இருக்காரு, எங்களால வளர முடியல. சோ இங்க உங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதா? அந்த பொண்ணு ஒரு கேங் கூட இருக்கா, அந்த கேங்ல உள்ள ஒரு சில பேர் வளர்ந்து போயிட்டு இருக்காங்க. அந்த வளர்ச்சி அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. நம்மளால வளர முடியலையே, நம்ம இன்னும் சாணி உருண்ட மாதிரி கீழே இருக்கமே, அவங்க எல்லாம் மேல போயிட்டு இருக்காங்களா, சுபிக்ஷா நல்லா பாராட்டுகள் வருது, விக்ரம் நல்லா ஸ்கோர் பண்றாரு, இது அந்த பொண்ணுக்கு பிடிக்கல. இது பிடிக்காம அந்த பொய்க்கோழி கதறிட்டு சுத்துது. இதுதான் உண்மை. இது பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ சேதனனுக்கே புரிஞ்சு போச்சு. சேதனனை ஓப்பனா உடச்சிட்டாங்க. இது அந்த பாயிண்ட் பிடிச்சி பேசினா பதட்டம் வருதுன்னு சொன்னதும் வியானா பத்தி தான். ஏன்னா நேத்து அந்த டாபிக் எடுத்து பேசிட்டு இருக்கும்போது நம்ம வியானா வந்து ஒரு மாதிரி அழுது ஒரு டிராமா போட்டிருப்பாங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டம் வருது தெரியுமா, என்னோட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வாசிச்சிருப்பாங்க. அப்ப ஆப்போசிட்ல இந்த விக்ரம் என்ன பண்ணுவாருன்னா, அதுக்கு நான் என்னமா பண்ண முடியும், என்னை எடுத்துட்டு வந்து சொன்னது ரம்யா, கிண்டி பார்த்தா எடுத்துட்டு வந்தாருன்னு சொன்னது வேற யாரோ, அவங்ககிட்ட எல்லாம் கேட்காம என்ன பிடிச்சி கேட்காம இது என்னமா நியாயம்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லாம வருத்தமா தெரியுமா, ஒரே ஓட்டம் ஓடி இருக்கும். ஒரே ஓட்டம். திருப்பி நேரா ரெஸ்ட் ரூம்ல போய் உட்காந்துட்டு சாண்ட்ரா கிட்ட போயிட்டு எனக்கு எனக்கு ரொம்ப வெயிட்டா இருக்கு, அழணும் அழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த பொய்க்கோழியை அண்ணன் ஃப்ரை போட போறாப்ல. ஏன்னா பொய்க்கோழி வீட்டுக்குள்ள அநியாயத்துக்கு வரத்து வந்துட்டு இருக்கு. ஸோ பொய்க்கோழிக்கு இன்னைக்கு தரமான செருப்படி இருக்கும். பக்கெட் மேட்டர்ல கண்டிப்பா நிறைய பேர் மாட்டுவாங்க ப்ரோ. ஏன்னா ரம்யா தலை பதவியை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, விஜே பாரு ஏத்தி விட்டு கூட்டு வந்தாங்க, அதுல வியானாவும் உண்டு. அது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு விஷயம் கண்டிப்பா இருக்கும், விக்ரம்க்கு சின்ன ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் அது யார் ட்ரெஸ்ன்னு தெரியாம நடு வீட்டுல கொண்டு எதுக்கு எடுத்து வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ எல்லாருக்கும் அடி இருக்கும். ஹோல் ஹோல் கான்செப்ட்ல இருந்த எல்லாருக்குமே அடி இருக்கும். ஸோ பார்க்க நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அடுத்தது ஆனா ஃபர்ஸ்ட் சொன்னாங்கல்ல, வீட்டுக்குள்ள பதட்டமா இருக்க புலவர் கேரக்டர் நம்ம ஒருத்தருக்கு தான் கொடுத்தோம், அது கிருமி. ஆனா வீட்டுக்குள்ள எல்லாருமே பதட்டமா இருந்தாங்க, எல்லாரையும் இந்த கிருமி கிடைச்ச மாதிரி பதட்டமாவே இருந்தாங்கன்னு சொன்னாங்களா. இது எல்லாரையுமே பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஏன்னா ஒரு டாஸ்க்கை கொடுத்தா அந்த டாஸ்க்கை மட்டும் ப்ளே பண்ணாம அந்த டாஸ்க்கை தாண்டி பல விஷயங்களை யோசிச்சு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஷேக்கிங்லேயே இருக்கானு, நகையை தூக்கணும் நகையை தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஷேக்கிங்லேயே இருக்கானு. அதனால தான் அந்த டாஸ்க் எல்லாம் அழியுது. Twenty four into seven show பார்க்கும்போது twenty four into seven show பார்க்கும்போது ஒரு மாதிரி நமக்கு வெறுப்புகள் வருது, தலைவலி வருது. இது எல்லாமே அந்த பதட்டம் தான். அந்த பதட்டம் மட்டும்தான். அந்த அந்த அவங்க நெக்லஸ் எடுத்துட்டாங்க, நம்மளால எடுக்க முடியல, அப்போ ஏதாவது ஒன்று பண்ண ஏதாவது ஒன்று பண்ண ஒரு பதட்டத்திலே இருந்தாங்க. அதனால தான் நம்மளால டுவெண்ட்டி ஃபோர் இன்ட் செவன் வந்து ஜாலியாக பார்க்க முடியல. ஏன்னா ஓப்பன் பண்ணாலே எவனா ஒருத்தன் எங்கேயா கத்திட்டு தான் இருக்கான். ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்க அட்ரஸ் பண்ண போறாங்க. ஹோல் டாஸ்க்கை கண்டிப்பாக பிடிச்சி போட்டு அடிப்பாங்க. பல பேருக்கு ரோஸ்ட் இருக்கும். ஏன்னா பல பேர் ரொம்ப ரூடாக நடந்துக்கிட்டாங்க. வினோத் நான் அந்த டாபிக் எனக்கு காலையில சொல்லியிருப்பேன், வினோத் கண்டிப்பாக அந்த விஷயத்துல ரோஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ வினோத் கண்டிப்பாக மாட்டுவாப்பில். ஏன்னா எப்பவுமே எந்த டாஸ்க்லையுமே அந்த மனுஷன் இவ்வளோ இதாக பிஹேவ் பண்ண மாட்டார் ப்ரோ. இந்த டாஸ்க்ல ரொம்பவே ரூடாக இருந்தாப்புல. அதை நான் கூட அதை நீங்கள் கூட அட்ரஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்கும் நான் நினைக்கிறேன். பட் சேதனங்கிட்ட அந்த ஒரு எனர்ஜி இல்லை, மேபி ஏதாவது டைட்டான ஷெடியூலில் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால அவசர அவசரமாக வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பொய்க்கோழி இன்னைக்கு பொரிஞ்ச கோழி.